இங்கே பாருங்க, இந்த நிறைய பேர் வச்சிருக்கேன்ல, எல்லாமே நான் வச்ச பேர், சும்மா வைக்கிறது தான். இது எந்த புக்குலையும் எந்த எங்கேயுமே கிடைக்காது. நான் யோசிப்பேன், ஒரு டெக்னிக் வந்தோடனே நானாக யோசிச்சு ஒரு பேர் வச்சிருவேன். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல பிட்டு பேப்பர் ரெடி பண்ணணும். ஒரு வெள்ளை பேப்பரில் ஒன்று நல்வா நல்வார்த்தை அந்த நேரத்தில் பல பேருக்கு ஞாபகம் வராது. அடுத்த மாதம் இஎம்ஐ, இந்த சம்பளம் விட்டால் வேறு சம்பளம் இல்லை, sorry sir, thank you sir, கட்டுப்புல வரீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு நடுமணம் ஓப்பன் ஆயிடுது. பஸ் பஸ் ஒன்று தப்பாக ஓடுச்சுன்னா பொங்காமல் பைக்கை துரத்திட்டு போய் நிறுத்தி, ஏய் அறிவில்லை, இன்னொரு முறை இந்த மாதிரி பார்த்து அப்படின்னு மிரட்டிட்டு போங்க, நான் பாராட்டுறேங்கிறேங்க. அதனால ஏன் தெரியுமா தப்பு நடந்துக்கிட்டே இருக்குது? தப்பு நடந்தால் பொதுமக்களெல்லாம் வாட்ஸ்அப்பில் கதறுவீங்க, ஃபேஸ்புக்கில் கதறுவீங்க, வீடியோ போடுவீங்க. என்னங்க ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? என்னுடைய மேனேஜர் என்னை திட்டினா அவர் முகத்தை அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு அடுத்த மேனேஜர் நான் தான் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துடுவேன். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். ரங்க ராட்டின ரகசியம்னு நான் ஏன் பேர் வச்சேன்னு சொல்றேங்க. ரங்க ராட்டினம்னா தூரி, இந்த ஜெயின் வீல்னு சொல்லுவாங்கல்ல, ஜெயின் கோல்டன் ஐன்னு சொல்லுவாங்க. லண்டன்ல இருக்கும் பெருசா, அப்படி மேலே தூரி மாதிரி போயிட்டு இல்லைங்களா, சுத்திட்டு இருக்கும் இல்லைங்களா. ஏன் அதுக்கு பேர் வச்சேன்னா, நீங்க அந்த ராட்டினம் இருக்குல்ல, பெரிய ராட்டினம், golden eye, அதுல போய் உட்காருங்க, எப்படி தெரியுமா இருக்கும்? மேலே போகும்போது நல்லா இருக்கும், கீழே வரும்போது அடி பயிரெல்லாம் கலங்கடு. அப்போ அது ஒரு எமோஷன் தானே. பாருங்க, கீழே வரும்போது என்னமோ பண்ணுதில்ல, அப்ப நடுமனம் ஓப்பன் ஆகுது. அதனாலதான் அப்படி இருக்கும் உங்களுக்கு. ஆமாங்க, அப்ப புத்தி வந்துடும். இதான் டிஃபரன்ஸுங்க, சின்ன டிஃபரன்ஸுங்க. நடுமனம் ஓப்பன் ஆகுது, புத்தி வருது, நல்லா தெரியுங்க உங்களுக்கு. எதுக்கு இதுக்கு ரங்கராட்ட ரகசியம்னு பேர் வச்சேன்னா, முதல் முதல்ல இந்த ராட்டினை சுத்தும் பொழுதுதான் நான் அது இறங்கும் பொழுது நடுமனம் ஓப்பன் ஆகுதுன்னு நான் கண்டுபிடிச்சி அந்த டைம்ல ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். என் வாழ்க்கையில நல்ல விஷயத்தை ரெக்கார்ட் பண்றதுக்கு நேராக ரெண்டரை ரங்க ராட்டினம் போயிடுவேன். முதல்ல எழுதி வச்சிருப்பேன், நல்ல விஷயம் எழுதி வச்சுட்டு உட்காந்துருப்பேன். கீழே வரும்போது அப்படி நினச்சிட்டே இருப்பேன். இது நான் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்துருக்கேங்க. அப்படி ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி தான் நான் முதல்ல இது ப்ராக்டிஸாக வச்சுருந்தேன். அப்புறம் தான் வேற எப்பப்பெல்லாம் ஓப்பன் ஆகுதுன்னு ஆராய்ச்சி பண்ணி தான் இப்போ இவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த முதல் முதல்ல எனக்கு அது சென்டிமெண்ட்டாக ரங்க ராட்டின ரகசியம்னு பேர் வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்க, இந்த நிறைய பேர் வச்சிருக்கேன்ல, எல்லாமே நான் வச்ச பேர், சும்மா வைக்கிறது தான். இது எந்த புக்குலையும் எந்த எங்கேயுமே கிடைக்காது. நான் யோசிப்பேன், ஒரு டெக்னிக் வந்தோடனே நானாக யோசிச்சு ஒரு பேர் வச்சிருவேன். அந்த பேர் கேட்டவொடனே ஞாபகம் வரக்காக.
ரங்க ராட்டின ரகசியம். சரி, என்ன பண்ணலாம் இப்போ? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாருங்க, எதுக்கு இது இப்போ சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நிறையா பேசுனதெல்லாம் புரிஞ்சாதான் இப்போ புரியும். பாசிட்டிவ் நெகட்டிவ் புரியணும், நடுமனம் புரியும், ரெக்கார்டு இதெல்லாம் புரிஞ்சாதானே இது புரியும். எதுக்கு என்னோட வீடியோவை அங்கங்கே பார்க்காதீங்கன்னு அடிக்கடி சொல்கிறேன்னா, எடுத்தோன்னா ரங்கராட் ரகசியம் சில பேர் பார்த்துருப்பீங்க, புரியாது. ஏன்னா அது தனியாக பார்த்தா புரியாது, அதுக்கு முன்னால் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கணும். சரிங்க, இப்போ இருந்து என்ன பண்ணலாம்னா, இந்த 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 இடமெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, உடனே இந்த எல்லா இடத்துலையும் ரெக்கார்ட் பண்ணாதீங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி எமோஷன் வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க, நல் வார்த்தைகளை பதிவு செய்யுங்கள். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல பிட்டு பேப்பர் ரெடி பண்ணணும். ஒரு வெள்ளை பேப்பரில் ஒன்று நல்வா நல்வார்த்தை அந்த நேரத்தில் பல பேருக்கு ஞாபகம் வராது ஆரம்பத்தில். அப்போ எழுதி வச்சுக்கணும். அட்லீஸ்ட் எழுதி வச்சு டக்குன்னு பிட்டு எடுத்து படிக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, விடியல் தியானம், அதான். அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாங்க. அது கூட சேர்த்து கார் வாங்க வேண்டும், பங்களா வாங்க வேண்டும், கல்யாணம் செய்ய வேண்டும், டைவர்ஸ் செய்ய வேண்டும், உங்களுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். எது எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குமோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அப்போ இனிமேல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் நடக்காது. பல பேர் ஏன் தெரியுமா, நான் டெய்லி வந்து the secret apply பண்ணுறேங்க, நடக்கலன்னு ஏன் சொல்கிறீங்கன்னா, நடுமனம் ஓப்பன் பண்ணாதப்ப ஆயிரம் முறை சொன்னாலும் பதிவே ஆகாது. இப்போ சொல்லுங்க, நம்ம ஏன் தெரியுமா நல்லா இல்லை, நெகட்டிவான நேரங்கள் தான் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறனால நெகட்டிவ் ரெக்கார்டு நிறைய செஞ்சு வச்சிருக்கிறோம். பாசிட்டிவான நேரத்துல எல்லாம் ரெக்கார்டே பண்றது இல்லைங்க. வா, அவ்வளோதான். இதே அப்படி டக்கு டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணிடுறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நெகட்டிவ் நடந்தா கட கட ரெக்கார்ட் பண்றோம், பாசிட்டிவ் நடந்தா அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே அமைதியாக இருந்துட்டு போயிடுறோம். அதனால தான் நெகட்டிவ் அதிகமாக இருக்குது, பாசிட்டிவ் கம்மியாக இருக்குது. இப்போ இருந்து இந்த டைம் ஞாபகம் இருக்கா? என்ன செய்யலாம் புரிஞ்சுக்குங்க. உங்க மேனேஜர் திட்டுறாரு, அறிவு இருக்கா, சோத்துங்கிறியா, சோத்துங்கிற வேற திங்கிறியா அப்படி சொல்ல சல்லுன்னு கோவம் வரும். அப்படியே மூஞ்சி உடச்சிடலாம் தோணும், வேலை ரிசைன் பண்ணலாம் தோணும், எல்லாம் தோணும். தோணிட்டு அடுத்த மாதம் இஎம்ஐ, இந்த சம்பளம் விட்டா வேற சம்பளம் இல்லை, sorry sir, thank you sir, கட்டுப்புல வரீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு நடுமனம் ஓப்பன் ஆயிடுது. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேங்க, என்னுடைய மேனேஜர் என்னை திட்டினா அவர் முகத்தை அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு அடுத்த மேனேஜர் நான் தான் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
மூணே மாதம் அவரை தூக்கிடுவாங்க, நான் மேனேஜர் ஆயிடுவேன். எதுக்கு அவரை வந்துட்டு? சீரியஸாங்க, நான் சும்மா நின்று எல்லாமே செஞ்சுருக்கேங்கிறேங்க. இதான் பாசிட்டிவ்னஸ். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சமுதாயத்தில் கெட்ட காரியம் நடக்கிறத சில பேர் பொங்கிட்டே இருப்பீங்க இல்லையா, நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க. எப்பவுமே குறை சொல்லிட்டு அவன் ஏன் பஸ்ஸுக்காரன் அப்படி போகிறான் இவன் அப்போ என்ன ஆகுது? நீங்கள் நெகட்டிவ் ரெக்கார்ட் பண்ணி நல்லாவே இல்லைங்க நீங்கள், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்கங்க, இதுதான் பிரச்சனை நமக்குங்கிறங்க. நீங்கள் பொங்காதீங்க, ஆக்ஷன் செய்யுங்கிறங்க. பஸ் பஸ் ஒன்று தப்பாக ஓடுச்சுன்னா பொங்காம பைக்கை துரத்திட்டு போய் நிறுத்தி, ஏய் அறிவில்லை இன்னொரு முறை இந்த மாதிரி பார்த்து அப்படின்னு மிரட்டிட்டு போங்க, நான் பாராட்டுறேங்கிறேங்க. நான் அதை பண்ணுவேங்கிறேங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுவேங்க. ரோட்டில் ஒரு கார் தப்பாக ஓடுச்சுன்னா ஓரங்கட்டி நிறுத்தி சண்டை போட மாட்டேன். வாழ்க வளமுடன், ஒரு நிமிஷம் இறங்குங்கன்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் தப்பு தப்பாக ஓட்டுறீங்க அப்படின்னு மரியாதையாக சொல்லுவேங்கிறேங்க. பின்னாலேயே வருவேன் நாற்பது கிலோமீட்டருக்கு, மறுபடியும் தப்பாக ஓட்டணும்னா மூஞ்சி உடச்சுன்னு சொல்லிட்டு போ, மரியாதையா சாரிங்க மூஞ்சி உடச்சுருங்கன்னு சொல்லிட்டு போவேங்கிறேங்க. ஆக்ஷன் செய்யுங்க, நான் பாராட்டுறேங்க. உள்ளுக்குள்ளே புலம்பி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கிறேங்க. யாருமே ஆக்ஷன் பண்ணுறதே இல்லைங்க. ஒன்று சொல்லிட்டா, உலகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. யாருக்கு எந்த பிரச்சனை வாட்ஸ்அப்பில் போட்டு பேசு பேசுன்னு பேசுறீங்க, யூடியூப்பில் பேசுறீங்க, எல்லாம் பேசுறீங்க, ஆக்ஷன் யாருமே எடுக்கிறது இல்லைங்க. அதனால ஏன் தெரியுமா தப்பு நடந்துக்கிட்டே இருக்குது? தப்பு நடந்தால் பொதுமக்கள் எல்லாம் வாட்ஸ்அப்பில் கதறுவீங்க, ஃபேஸ்புக்கில் கதறுவீங்க, வீடியோ போடுவீங்க. என்னங்க ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? நேரில் போயிருக்கீங்களா? அந்த தப்பு பண்ண போய் அடிச்சிருக்கீங்களா? உதச்சிருக்கீங்களா? மிஞ்சி மிஞ்சி போனால் வாட்ஸ்அப்பில் போய் நிறைய அப்படின்னு லைக் போடுறது, கமெண்ட் போடுறது, யாருக்கு என்ன பிரயோஜனம்? புரிஞ்சுக்குங்க. உலகத்தில் தீர்வுங்கிறது பேசுறது இல்லை, செய்யறது. சமுதாயம் கெட்டு போச்சு, சமுதாயம் கெட்டு சமுதாயம் கெட்டு போச்சு, ஓகே, நீங்கள் என்ன பண்ணீங்க? இதில் கூத்துறீங்களா? எனக்கு வந்து முந்நூறு மெயில் வருதுன்னு சொல்கிறீங்களா? டெய்லி ஒரு மெயில் வரும், ஒரு மெயிலாவது வரும். என்ன தெரியுமா வரும்? எனக்கு வேலை கொடுப்பாங்க. ஐயா, சிட்டுக்குருவிகள் அழிந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் இதற்கு என்ன செய்கிறீர்கள்? என்ன நீங்கள் என்ன செய்ய உடனடியாக அதுக்கு ஒரு டீம் ஒன்று ஆரம்பிச்சு சிட்டுக்குருவிகளை காப்பாற்றுங்கள் அப்படின்னு உடனே நான் ஒன்று நன்றி ஐயா, ஒரு ஆலோசனை, நல்ல ஆலோசனை கொடுத்தீர்கள், மிகவும் நன்றி, மிகவும் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு, அடுத்தது நீங்கள் உங்கள் பேர் என்ன, எங்கே வேலை செய்கிறீர்கள், சும்மா அனுப்பிச்சுடுவேன். அவர் நான் பெங்களூரில் இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறேன். அடுத்து நான் மெயில் அனுப்புவேன், நாளை முதல் மரியாதையாக ரிசைன் பண்ணிட்டு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துரு, உனக்கு சிட்டுக்குருவி காப்பாத்துறதா வேலை நான் கொடுக்குறேன், நீங்கள் மட்டும் கம்பெனியில் வேலை செஞ்சு சம்பாரிச்சு வீட்டுக்கு சொத்து சேர்த்துட்டு எனக்கு மட்டும் மெயில் அனுப்புவீங்க, ஐயா அதை செய்யுங்கள், ஐயா இதை செய்யுங்கள். எங்கள் அம்மா மட்டும் நான் நேர்ந்து விட்டுருக்காங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு, நீங்கள்லாம் விவரம் என்னங்க அநியாயமா இருக்கு.
குறை சொல்லாதீங்க, ஆக்ஷன் பண்ணுங்கிறங்க. அதுக்கு தான் ஆள் இல்லை. வாய் வீரர்கள் இருக்கிறார்கள், செயல் வீரர்கள் இல்லை. சமுதாயம் உருப்படணும்னா ஆக்ஷன் செய்யற ஆளு தான் எனக்கு வேணும், வாயில பேசுறது வேண்டாம். எதுக்கு சொல்றேன்னாங்க, நீங்க முதல்ல இந்த புலம்புறதை நிறுத்துங்கிறங்க. திரும்ப திரும்ப அதாங்க சொல்றேன். நீங்க ஒன்றும் பெரிய நல்ல காரியம் எல்லாம் பண்ண, உங்களுக்கு செய்யற நல்ல காரியம் யாரையும் திட்டாம இருங்க, நல்லா இருப்பீங்க. திட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க, ஆக்ஷன் பண்ணுங்க. ரங்கராட் ட்ரெஸ் எதுக்குன்னா புரிஞ்சுக்குங்க, இந்த குறை சொல்றதை நிறுத்துருக்கு. அப்ப எப்ப கோவம் வருது, மேனேஜர் மேல கோவம் வருதா, வந்து உட்காருங்க. முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்களா, ஐம்பதாயிரம் சம்பளம், ஐம்பதாயிரம் சம்பளம் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்கிறங்க. அந்த மேனேஜர் கொடுத்த கோபம் உங்களுக்கு சாதகமா பயன்படுச்சா இல்லையா? கரப்பா பூச்சி பயப்படுறீங்களா? புரிஞ்சுக்குங்க. பயப்பட்ட உடனே ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்குங்க, எதுக்கு பயப்படுறீங்களோ அது சம்பந்தமா ரெக்கார்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், ஒரு சான்ஸ். எந்த விஷயத்துக்காக கோவப்படுறீங்களோ டென்ஷன் ஆகுறீங்களோ அது முக்கியம் இல்லைங்க. அப்ப நடுமணம் ஓப்பன் ஆயிரும். அப்ப என்ன வேணா பதிவு பண்ணலாங்கிறதா உண்மை. அது சம்பந்தமா மட்டும் இல்லை. அல்லாஹ் கவனிங்க, இது உலகத்தில் மிகப்பெரிய ரகசியங்க. நடுமணம் ஓப்பன் ஆகும் பொழுது எதை கற்பனை செய்கிறீர்களோ, எதை நினைக்கிறீர்களோ, எதை ஃபீல் பண்றீங்களோ அது நடுமணம் பதிவு செய்து உங்களுக்கு கொடுக்கும். The secret.